போகிறோம் அப்படின்னா ஓல்டு புக்கு தமிழில் உள்ள முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற லெசன் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கு திராவிட மொழிகள். இந்த லெசன்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது தம் எண்ணங்களையும் கருத்துக்களையும் பிறருக்கு அறிவிக்கும் கருவியாக விளங்குவதாக ஆசிரியர் கூறுகிறார்? ஆன்சர் மொழி. அடுத்து, தனக்கென தனிச்சிறப்பும் பல மொழிகள் தோன்றி வளர அடிப்படையாகவும் உள்ள மொழி டேஸ் எனப்படும். தனக்கென தனிச்சிறப்பும் பல மொழிகள் தோன்றி வளர அடிப்படையாகவும் உள்ள மொழி டேஸ் எனப்படும். ஆன்சர் மூலமொழி. அடுத்து, இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் அனைத்தையும் மொழியியல் அறிஞர் கீழ்கண்ட எந்த மொழி குடும்பத்தில் மட்டும் அடக்கி வைக்கவில்லை? இதில் பார்த்தீங்க அப்படின்னா தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் பேசப்படும் மொழி குடும்பங்கள் நம்ம பார்த்துருப்போம், நான்கு மொழி குடும்பங்கள். அது வந்து தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து தவறானது. திராவிட மொழிகள், சீன திபெத்திய மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள் சரி. இது வந்து இந்தோ ஆசிய மொழிகள். திராவிட மொழிகள், சீன திபெத்திய மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், இந்தோ ஆசிய மொழிகள், இது நான்கும் வந்து இந்தியாவில் பேசப்படும் மொழி குடும்பங்கள். அடுத்து, நம் நாட்டில் மொத்தம் எத்தனை மொழிகளும் கிளை மொழிகளும் பேசப்படுகின்றன? நம் நாட்டில் மொத்தம் எத்தனை மொழிகளும் கிளை மொழிகளும் பேசப்படுகின்றன? ஆன்சர் ஆயிரத்தி முந்நூறு மேல். ஆயிரத்தி முந்நூறு மேல். அடுத்து, பல மொழிகளையும் கிளை மொழிகளையும் உள்ளடக்கிய இந்திய நாட்டை மொழியியல் அறிஞர் ச அகத்தியலிங்கம் அவர்கள் கீழ்கண்டவற்றில் எவ்வாறாக குறிப்பிடுகிறார்? பல மொழிகளையும் கிளை மொழிகளையும் உள்ளடக்கிய இந்திய நாட்டை மொழியியல் அறிஞர் ச அகத்தியலிங்கம் அவர்கள் கீழ்கண்டவற்றில் எவ்வாறாக குறிப்பிடுகிறார்? ஆன்சர் மொழிகளின் காட்சி சாலை. அடுத்து, தற்போது எத்தனைக்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள் உள்ளன என ஆசிரியர் குறிப்பிடுகிறார்? ஆன்சர் இருபத்தி மூன்று. அடுத்து, திராவிட மொழிகளை ஆசிரியர் எத்தனை வகைகளாக பிரித்துள்ளார்? திராவிட மொழிகளை ஆசிரியர் எத்தனை வகைகளாக பிரித்துள்ளார்?
இது வந்து இந்தியாவில் பேசப்படும் மொழி குடும்பங்கள் நான்கு. திராவிட மொழிகளை மொழி குடும்பங்களாக பிரித்தது வந்து ஆன்சர் மூன்று. அடுத்து திராவிட மொழிகளின் வகைகளில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? திராவிட மொழிகளின் வகைகள் எத்தனைன்னு பார்த்தோம், மூன்றுன்னு பார்த்தோம். அதில் வந்து தவறானது இதுதான். சரியானது வட திராவிட மொழிகள், தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள். இது மூன்றும் சரியானது, இது தவறானது. அடுத்து ஆசிரியர் கூறிய திராவிட பெருமொழிகளில் தவறானது எது? ஆசிரியர் கூறிய திராவிட பெருமொழிகளில் தவறானது எது? தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து தவறானது. சரியானது கன்னடம், தெலுங்கு, தமிழ். மொத்தம் வந்து நாலு இது சொல்லியிருப்பாங்க, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். அடுத்து திராவிட பெருமொழிகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் நான்கு. அடுத்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னரே பரந்து விரிந்திருந்த இந்திய நாகரிகம் உலக நாகரிகங்கள் அனைத்துக்கும் தாயாகவும் வழிகாட்டியாகவும் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னரே பரந்து விரிந்திருந்த இந்திய நாகரிகம் உலக நாகரிகங்கள் அனைத்துக்கும் தாயாகவும் வழிகாட்டியாகவும் விளங்கியிருக்கிறது? ஆன்சர் கிமு மூவாயிரம். கிமு மூவாயிரம். அடுத்து தென் திராவிட மொழி வகைகளில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? தென் திராவிட மொழி வகைகளில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? இது தவறு. துளு, மலையாளம், தோடா சரியானது. அடுத்து வட திராவிட மொழி வகைகளில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? வட திராவிட மொழி வகைகளில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? தவறானது இது. மால்தோ, பிராகுயி, குரூப் சரியானது. அடுத்து நடு திராவிட மொழி வகைகளில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? நடு திராவிட மொழி வகைகளில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? தவறானது கோத்தா, முண்டா, கோலாமி, நாயக்கி சரியானது. அடுத்து திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்னும் சொற்றொடர்களுள் திராவிடம் என்னும் சொல் பெயரடையாக வந்துள்ளது என கூறிய அறிஞர் யார்? திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்னும் சொற்றொடர்களுள் திராவிடம் என்னும் சொல் பெயரடையாக வந்துள்ளது என கூறிய அறிஞர் யார்?
ஆன்சர் கால்டுவெல். அடுத்து கால்டுவெல் தான் இயற்றிய எந்த நூலில் திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்னும் சொற்றொடர்களுள் திராவிடம் என்னும் சொல் பெயரடையாக வந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்? கால்டுவெல் தான் இயற்றிய எந்த நூலில் திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்னும் சொற்றொடர்களுள் திராவிடம் என்னும் சொல் பெயரடையாக வந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்? ஆன்சர் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். அடுத்து திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ஆன்சர் குமரிலப்பட்டர். குமரிலப்பட்டர். அடுத்து திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார்? திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் கால்டுவெல். அடுத்து மொழியியல் அறிஞர் தொடக்க காலத்தில் தமிழையும் அதன் கிளை மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளை எவ்வாறு அழைத்தனர்? மொழியியல் அறிஞர் தொடக்க காலத்தில் தமிழையும் அதன் கிளை மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளை எவ்வாறு அழைத்தனர்? அந்த லா வித்தியாசம் பார்க்கணும். தமிழியன் அல்லது தமிழிக். தமிழியன் அல்லது தமிழிக். அடுத்து பல திராவிட மொழிகளுள் தமிழையும் ஒன்றாக இணைத்து அவ்வின மொழிகள் அனைத்தையும் இணைத்து திராவிட என்னும் சொல்லை தாம் கையாண்டதாக கூறியவர் யார்? பல திராவிட மொழிகளுள் தமிழையும் ஒன்றாக இணைத்து அவ்வின மொழிகள் அனைத்தையும் இணைத்து திராவிட என்னும் சொல்லை தாம் கையாண்டதாக கூறியவர் யார்? ஆன்சர் கால்டுவெல். அடுத்து கீழ்கண்டவற்றில் திராவிட என்னும் சொல்லானது எவ்வாறு உருவானது என்பதை ஈராஸ் பாதிரியார் எவ்வாறு கூறுகிறார்? கீழ்கண்டவற்றில் திராவிட என்னும் சொல்லானது எவ்வாறு உருவானது என்பதை ஈராஸ் பாதிரியார் எவ்வாறு கூறுகிறார்? ஆன்சர் தமிழ், திரமிழ, திரவிட, திராவிட. அடுத்து திராவிட மொழி என்றாலே கீழ்கண்ட எந்த மொழியை குறிப்பதாக ஆசிரியர் கூறுகிறார்? திராவிட மொழி என்றாலே கீழ்கண்ட எந்த மொழியை குறிப்பதாக ஆசிரியர் கூறுகிறார்? ஆன்சர் தமிழ். அடுத்து திராவிட மொழிகளுள் மிகவும் தொன்மையான பண்பட்ட மொழி எது? திராவிட மொழிகளுள் மிகவும் தொன்மையான பண்பட்ட மொழி எது? ஆன்சர் தமிழ்.
அடுத்து கீழ்கண்ட எந்த நிறுவனம் அழிந்து வரும் பண்டைய தமிழ் ஓலைச்சுவடிகளை புதுப்பித்து பாதுகாக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது? கீழ்கண்ட எந்த நிறுவனம் அழிந்து வரும் பண்டைய தமிழ் ஓலைச்சுவடிகளை புதுப்பித்து பாதுகாக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது? Answer UNESCO. அடுத்து திராவிட மொழிகளுள் மூல திராவிட மொழியின் வடிவத்தை வடிவத்தையும் மொழி கூறுகளையும் வேர்களையும் கீழ்கண்ட எந்த மொழியானது பெருமளவில் கொண்டுள்ளதாக ஆசிரியர் கூறுகிறார்? ஆன்சர் தமிழ். அடுத்து தமிழ் மொழியில் இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்களுள் மிக பழமையான நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். அடுத்து எத்தனை சதவீத அளவுக்கு திராவிட மொழிக்கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தமிழ் என்று ஆசிரியர் கூறுகிறார்? எத்தனை சதவீத அளவுக்கு திராவிட மொழிக்கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தமிழ் என்று ஆசிரியர் கூறுகிறார்? எண்பது சதவீதம். அடுத்து தொன்மை, தனித்தன்மை, மொழிகளின் தாய், சொல்வளம், இலக்கிய இலக்கண வளம், சிந்தனை வளம், கலைவளம், பண்பாட்டு வளம் இவற்றுடன் பன்னாட்டு மொழியாக விளங்கும் தன்மையை பெற்ற மொழி? ஆன்சர் செவ்வியல் மொழி. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.